சிவகங்கை சீமைக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயர்களை பற்றி வலம் வந்து கொண்டிருக்கின்ற கண்டமாணிக்க நாடு காளி கருப்பன் துணையோடு கருஞ்சி வளையப்பட்டி கேவிபி இணைந்த கைகள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
சிவகங்கை மாவட்டம் என்றாலே சிவந்த மண்ணிற்கு சொந்தக்காரர்கள் திருப்பத்தூர் தாலுகா கல்வாச நாடு இளையாத்தங்குடி அந்த ஐயனார் துணையோட இளையாத்தங்குடி மண்ணிலே ஊர் பொதுமக்கள், இளைஞர்கள் மற்றும் வெளிநாடு வாழ் நண்பர்கள் சார்பாக நடந்து கொண்டிருக்கின்ற வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியிலே
தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
புதுக்கோட்டை மாவட்டம் குழிபிறை சுப்பையா தேவர் நினைவாக
சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரினை பற்றி வலம் வந்து கொண்டிருக்கின்றார்.
குழிபிறை சுப்பையா தேவர் நினைவாக
சீட்டிடுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது இருவிழி ஆட்டமா, கொம்பால் விரட்டுகின்ற காளையா,
அளவிலி ஓட்டமா, அதை வம்புக்கு இழுக்கின்ற நண்பர்களா,
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா,
அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா,
சத்தமா இல்லை முத்தமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். புதுக்கோட்டை மாவட்ட மண்ணிற்கு பெருமை சேர்த்திட குழிபிறை சுப்பையா தேவர் நினைவாக இன்ஜினியர் பாண்டிய ராஜன் அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்.
லாஸ்ட் ஃபார் 5 மினிட்ஸ், கடைசி 5 நிமிடம்.
கடைசி 5 நிமிடம்.
முடியும் என்பது மூலதன முடியாது என்பது கோழைத்தனம். வீரம் இல்லாருக்கு இக்களம் இல்லை, வெற்றி பெறாருக்கு எக்களமும் எக்களமும் இல்லை. இது வீரம் இல்லா நெஞ்சம் பயந்தோறும், வீரம் கொண்ட நெஞ்சம் துணிந்தோறும், வீரோடு விவேகமும் ஒன்று சேர்ந்து வெற்றி தேடி வருவதற்கு வீரர்களே தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் நெருங்கிக் கொண்டிருக்கின்றது. இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தேடி வருவதற்கு புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, சிவகங்கை சீமைக்கு பெருமை சேர்த்திடவா? சீட்டி அடியுங்க, கை தட்டுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காலையில் சிறந்த காலை,
வீரர்கள் சிறப்பான வீரர்கள்.
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 4 நிமிடம்.
லாஸ்ட் பார் 4 மினிட், கடைசி 4 நிமிடம்.
சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காலையில் சிறந்த காலை,
வீரர்கள் சிறப்பான வீரர்கள்,
ஓட்டினா வீரர்களா? ஓட்டி எங்கே
சிறப்பான காலையா?
சிறப்பு மிக்க வீரர்களா?
சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கைதட்டுங்க. காலை.
மாடு விட்டுருங்க, கவனம் இறங்கிக்கலாம்.